வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து வழமை போல இன்றைக்கும் இப்படியே தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு வந்து மேலோட்டமாக வந்து ஏதாவது எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். இன்றைக்கு ஒன்றும் வேலை செய்யலை. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பீன்ஸு செடி நல்லா இப்போ இப்போ தான் பூத்து கொண்டு வருது. காய் இன்னும் வரையில், பூக்கள்லாம் நிறைய கிடக்கு. பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி சுக்குனி, அதாவது வந்து அந்த சீமைச்சுரக்காய், நான் வெள்ளரிக்காய்ன்னு சொல்கிறது சீமைச்சுரக்காய். அதுவும் வந்து இப்போ 4 நாள் வரையில் ரெண்டு காய் நல்லா பெருத்து போச்சு. இதுக்கு மேலே விட்டால் ஆக பெருசாயிரும். அதையும் எடுத்துகிட்டு போவோம். அதோட வந்து இன்றைக்கு வந்து கேரட்டு இலை இன்றைக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். அது வர செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதையும் பார்ப்போம். அப்படியே எங்களோட குட்டி தோட்டத்தையும் ஒருக்கா ஒரு சுற்றி சுற்றி வருவோம். வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் இதான் பாருங்க, அந்த பீன்ஸு அந்த எல்லாம் கொடியோடி பூத்து இந்த பாருங்க. இப்போ தான் இந்த பிஞ்சு பிடிக்குது. இந்த காய் வேற வலிக்கிட்டுருச்சு. அப்போ இனி வந்து இன்னொரு 2 கிழமையில் வந்து நிறைய காய் எடுக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ தான் அந்த பிஞ்சு பிடிச்சி இந்த பூக்களெல்லாம் பாருங்க, நிறைய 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 பூத்துருக்கு எல்லா இடமும். அதில் பிஞ்சும் வந்துட்டுருக்கு. அப்போ பரவாயில்லை. ஏன்னு சொன்னால் பீன்ஸ் வந்து முதல் நட்டதை வந்து பெருசாக வரையில. அப்போ இது கொஞ்சம் வருமென்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நல்லா தள தளன்னு எல்லாம் பூத்து கிடக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எங்களோட ஊர் நீத்து பூசணி கொடியோடுது. ஆனால் பூ ஒன்றையும் காணல. ஏதாவது ஒரு காய் வந்தால் நல்லா இருக்கும்னு தான் பார்க்குறேன். ஆனால் முடியலை, பார்ப்போம். அதோட வந்து பார்த்தீங்களா இந்த வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் விட்டால் போச்சு. அதான் அதை வந்து எடுத்துருவணும். இல்லைன்னு சொன்னால் ஆக பெருத்து கொண்டு போகும். இந்த பாருங்க, இந்த சைஸுகள் எடுத்தால் நல்லா இருக்கும் சமையலுக்கு. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு, இருந்தாலும் பரவாயில்லை. அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 நாளைக்கு ஒருக்கா விரவணும். இல்லைன்னு சொன்னால் கடை ரெண்டு பெருத்து வந்துடும். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா ரெண்டு காய். இது வந்து அப்படியே லேசாக பட்டும் படாமல் எல்லா தோலையும் சீவாமல் லைட்டாக சீவி போட்டு சின்ன சின்ன வெட்டி அப்படியே ஒரு பிரட்டல் லைட்டாக வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு ஒரு பிரட்டல் பிரட்டி கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி விட்டா சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த இறால் போட்டு வைக்க நல்லா இருக்கும். கோழி சதை இருக்குல்ல, அது போட்டு செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். எல்லாத்துலேயும் செய்யலாம். இதோட இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இதுவும் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வந்துட்டுருக்கு. அந்த முட்டி பூசணி மூன்று தான், மற்றெல்லாம் பொய் பூ பூத்தோன்னு இருக்குது. ஆனால் மூன்று இருக்குது காய். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாவல். பாவல் கொடி வந்து பூத்து கொண்டு இருக்குது. ஆனால் எல்லாம் பொய் பூவாக இருக்குது, காய் ஒன்றுமே இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியல. காய் அண்டைக்கு ஒரு காய் இருந்த மாதிரி இருந்தது, அது பிறகு விழுந்து போச்சு, என்னன்னு தெரியல.
ஆனால் நல்லா வருது, பார்ப்போம். எல்லாம் இந்த பூவெல்லாம் நிறைய கிடக்குது, எல்லாம் பொய் பூவாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி தெரியல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வளம் போல் இந்த உருளைக்கிழங்கு நட்டுருக்கிறேன். வெறும் இப்படி 2 கிழமையில தான் முளையெல்லாம் வெறும். பார்ப்போம். உருளைக்கிழங்கு வெங்காயம் கொஞ்சம் உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கொஞ்சம் இந்த பீட்ரூட்டிலையும் கேரட்டிலையும் எடுத்துகிட்டு போக போகிறேன். இங்காலையும் வந்து பீன்ஸ் வந்து இந்த கொடி பெருசாக பந்தல் போடையில், அதனால் வந்து நிறைய கிடக்குது. அதுலேயும் பூத்து கொண்டு வருது பாருங்க, நல்லா பூ வந்துருக்கு. இது வந்து அவரை பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது தானே, அவரை வந்து நிறைய பூக்குது. ஆனால் இந்த முறை காய் பெருசாக இல்லை. இல்லைன்னு சொன்னால் இந்நேரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோ காய் எடுத்துருக்கலாம். ஆனால் இந்த முறை விரையில. அதே மாதிரி இந்த பின்னுக்குள்ள பீன்ஸும் பெருசாக விரையில, கொஞ்சம் அப்படின்னு பாருங்கள், சுருண்டு சுருண்டு தான் வருது. ஏன்னு சொன்னால் இது பழைய விதை, ஆக பழசு விதையும் போட்டாலும் சரியாக வராது. பார்ப்போம். இது வந்து பாருங்கள் கேரட் நல்லா வருது. இப்போ இதில் கேரட்டில் வந்து கொஞ்சம் இலை எடுக்க போகிறேன். இலை எடுத்து வறுக்க போகிறேன். ஒரு பிஞ்சு, அதாவது வந்து ஆக முத்தினம் இல்லாமல் ஒரு பிஞ்சு தன்மையாக இருந்தால் வர நல்லா இருக்கும். அதே மாதிரி பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இதுலேயும் காய் வந்துன்னு இருக்குது. இந்த சுக்குனி வரட்டும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மிளகா கண்டு, எங்களோட ஊர் மிளகா வந்து பாருங்க. ஒரு நண்பர் சொன்ன மாதிரி அங்கே ஜெர்மனில் இருக்கிற ரஞ்சன் தம்பி அவர் சொன்னவர் என்ன சொன்னால், இந்த மிளகா கண்டுக்கு வந்து கீழே உள்ள இலைகளை ஒடிச்சு விடுங்க அண்ணா, அப்போ தான் அந்த மேலே வந்து காய்கள் எல்லாம் நல்லா வரும் அப்படின்னு சொன்னவர். பார்ப்போம். வீக்கெண்ட் லீவு தானே, வந்து செய்யலாம்னு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் காய் காய்க்குது பாருங்க. ஆஹா, சந்தோஷம் சந்தோஷம். அதை பார்த்தாலே ஒரு சந்தோஷம் தான். இப்போ வந்து காய்கள் இருக்குது, வரட்டும், மேலே நல்லா வரட்டும். இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம் பைத்தங்காய் பெருசாக இல்லை, இந்த பீன்ஸ் பெருசாக இல்லை. பார்ப்போம், இன்னும் 2 நாள் கழித்து பிடுங்கலாம். சுருண்டு போகுது எல்லாம், காய் வந்து சுருண்டு போகிறதுனால வந்து அப்போ பெருசாக வராது. இது பின்னால் பார்த்தீங்கன்னா சொன்னால் பின்னுக்கும் இதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு நட்டுருக்குது. 2 கிழமையும் ஆகும் முளை வர்றதுக்கு. அதுக்கு பிறகு காமிக்கிறேன். இது என்னோட குட்டி வாழை. இப்போ இன்றைக்கு 2 சுக்குனி பறிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, 2 கிடக்குது. அதோட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ வந்து இந்த பீட்ரூட் இலையும் கேரட் இலையும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக காமிக்கிறேனே. ஆனால் நல்லா பாருங்கள் எவ்வளோ பூத்து குலுங்க, அழகான பூக்கள். ஆனால் காய் பெருசாக இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இப்போ விடிய வந்துட்டேன். விடிய வந்தானா இந்த எடுத்துட்டேன் இந்த சீமை சுரக்காய். நான் பெரும்பாலும் வெள்ளரிக்காய்னு சொல்கிறது சீமை சுரக்காய். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த கேரட் இலை இருக்குல்ல, அது வர செய்கிறதுக்காக எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் இலை. அப்போ இன்றைக்கு இப்போ அதாவது வந்து இந்த காய்கறிகள் விளைய வெளிக்கிட்டேன்னு சொன்னால் எப்படியும் வந்து வரும்போது ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகலாம், அப்படி இருக்கும். வரும்போதெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கும். என்ன வந்து இந்த பாவல் வந்து என்ன காய்க்க வழிக்கடையில் பூத்து கொண்டிருக்குது, அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நினச்சி எங்களுக்கு முக்கியமானது எல்லாம் முக்கியம்தான். ஆனால் வந்து இந்த பாவக்காயும் மற்றது மிளகாய், எங்களோட ஊர் மிளகாய், அது ரெண்டும் மிக மிக முக்கியம். அதே நேரத்தில் இது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இந்த கேரட்டில் இந்த பிஞ்சிலே வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பீட்ரூட்டில் சுக்குனி இன்றைக்குள்ள இதுதான். வேறு என்ன இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூணு இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.